லாசாராவை படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு போதை மாதிரி தான். அந்த போதை, அந்த அந்த அனுபவம் அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமானதில்லை. ஆனா அதுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா மீண்டும் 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 நம்ம அதுக்குள்ள வந்து விழுந்து அதுலேருந்து வெளிவர முடியாத ஒரு பரவச நிலையை அடைவோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இது வந்து ஒரு நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு நூல் தான். ஆனா இதை வந்து ஓவர் நைட்ல படிச்சிட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதோட திடம் அப்படிங்கிறது வந்து அடர்த்தி அப்படிங்கிறது வந்து நம்மளை பல நாட்களுக்கு இதை படிக்க வைக்கும். அதே சமயத்துல ஒரு தடவை படிச்ச உடனே புரிஞ்சிடுறதோ இல்ல ஒரு தடவை படிச்ச உடனே கதையை வந்து உள்வாங்கிக்கவோ முடியாது. கண்டிப்பா தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு முறை நம்ம வாசிக்கும் போது அது பலவிதமான விரிவுகளை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் நிச்சயம். அதனால ஒரு தடவை வாசிக்க முடியாத, ஆனா தவிர்க்கவே முடியாத மொழிநடை கொண்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம்.